திமுக ஆட்சியில்தான் சுயமரியாதை திருமணங்களுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டதாக காங்கிரஸ் நிர்வாகி இல்ல திருமண விழாவில் பங்கேற்று பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்திய மக்களின் குரலாக சகோதரர் ராகுல் காந்தி ஒலித்துக் கொண்டிருப்பதாகவும் பெருமிதம் தெரிவித்துள்ளார்.
அறுபத்தேழுக்கு பிறகு தமிழ்நாட்டில் நடைபெற்ற தேர்தல்களிலே திராவிட முன்னேற்றக் கழகம் வெற்றி பெற்று அறிஞர் அண்ணா தலைமையில ஆட்சி பொறுப்பேற்று அறிஞர் அண்ணா முதலமைச்சராக பொறுப்பேற்று முதன் முதலாக சட்டமன்றத்திற்கு நுழைந்து முதலமைச்சராக நுழைந்து சீர்திருத்த திருமணங்கள் அனைத்தும் சட்டப்படி செல்லுபடியாகும் என்ற அங்கீகாரத்தை நமக்கு பெற்று தந்திருக்கிறார். இன்றைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய இளந்தலைவராக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய அருமை சகோதரர் ராகுல் காந்தி அவர்கள் தனிப்பட்ட முறையில் என் மேலே காட்டக்கூடிய அன்பை அதை என்னால் வார்த்தைகளால் சொல்ல முடியாது. மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாம் நான் பேசுகிற போது விழிக்கிற போது யாரையும் சகோதரர் என்று நான் சொன்னது கிடையாது. ஆனால் ராகுல் காந்தியை பற்றி மட்டும் விழிக்கிற போது அருமை சகோதரர் என்று நான் சொல்லுவது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் என்ன அண்ணன், மூத்த அண்ணன். எப்போ பார்த்தாலும் இந்த ஃபோனில் பேசும்போது சரி, நேராக பார்க்குற போது சரி, my dear brother என்று தான் சொல்லுவார். ஆக அந்த அதெல்லாம் என்னால் மறக்கவே முடியாது. இதுக்காக சொல்கிறேன்னா, இந்த அளவுக்கு அரசியல் அமைப்பு மட்டுமல்ல, கொள்கை உறவாகவும் வலுப்பெற்று இந்தியாவோட குரலாக இன்றைக்கு எதிரொலிச்சு கொண்டிருக்கிறது என்பது உங்களுக்கெல்லாம் தெரியும். இந்த உணர்வைத்தான் நான் எல்லார்கிட்டையும் எதிர்பார்க்கிறோம்.